அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம ஆஸ்திரியாவிலேருந்து கிளம்பி அப்படியே ஜெர்மனிக்குள்ளே வந்தால் என்னையா பண்ணி வச்சுருக்கீங்க ஊரை அப்படின்னு ஊரில் இருக்க எல்லா செவர்லையும் ஏதோ ஒரு கதையை வந்து ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்கங்க. இன்றைக்கி நேற்று இல்லை, இரநூறு வருஷமாக இருக்குது இந்த ஓவியங்கள்லாம். எப்பட்றா அது இவ்வளோ பனிலையும் வெயிலையும் இது கரையாமல் அழியாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே சொல்கிறாங்க. அது என்ன கதைங்கிறத உள்ளே வந்து காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே வந்தோம்னா ஜெர்மனியோட எல்லையில், Germany ஆஸ்திரியாவோட எல்லையில் வந்து ரெண்டு மலைகளுக்கு, குறுகலான மலைகளுக்கு நடுவில் வந்து அப்படியே அந்த பனிப்பாறையிலேருந்து உருகி வர தண்ணி ஓடுது. அந்த நிறத்தை பார்த்தாலே வேற மாதிரி இருக்குங்க. அதை பார்க்கறதுக்கு பாதுகாப்பாக இந்த மாதிரி இரும்பு கூண்டுகளை அமைச்சு, இரும்பு படிக்கட்டுகளை அமைச்சு எல்லா வயசில் இருக்கவங்களும் மலை மேலே ஏறி வந்து பார்க்குற அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இந்த Germany அரசாங்கம். உண்மையாகவே அதுக்கு நம்ம இந்த அரசாங்கத்தை பாராட்டியே ஆகணுங்க. இடம் சும்மா வேறு மாதிரி இருந்துச்சு. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். ஜெர்மனிக்குள்ளே வந்தாச்சு மக்களே. இங்கே வந்து பார்த்தா வேறு மாதிரி இருக்குது. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, நானும் பத்து வருஷமாக ஜெர்மனிக்கு போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி இடம்லாம் ஜெர்மனிக்குள்ளே இருக்குன்றது எனக்கு இது இத்தனை நாள் தெரியாமையே போச்சு. ஏன்னா பெரும்பாலும் நான் வரும்போது எல்லாம் வேலை சம்மந்தமாக வர்றதுனால பெருநகரங்களுக்கே வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஒன்று கூடல் அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவேன். கடைசியாக எங்கள் அப்பா அம்மா கூட தான் வந்து இந்த மாதிரி பகுதியெல்லாம் ஜெர்மனியில் சுற்றி பார்க்கணுன்னு இருந்திருக்கு. நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து இப்போ இடது பக்கம் நீங்கள் பார்க்குறது வந்து இதெல்லாம் Germany. எங்கள் அப்பா ஒரு நண்பருக்கு வந்து அலைபேசியில் படம் எடுத்து அப்படியே காமிச்சிக்கிட்டு இருக்காரு, வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு இருந்தார். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஜெர்மனியா. இந்த வலது பக்கம் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த பாலத்துக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆஸ்திரியா சேர்ந்த இடம்.
போதாக இருக்குது, இழுத்துட்டு வந்தது அகலம் ஆறாக இருக்குது.
ம் அங்கேருந்து ஓடின மாதிரி இருந்துச்சு. இப்போ தண்ணி இங்கேருந்து போய்கிட்டு இருக்குது.
ம் ஒன்றுமே புரியல. இது ஆற்றுல மண் அள்ளுங்க.
பன்னெண்டு கிலோமீட்ரு இப்படி தான். இந்த ஊரில் எல்லா செவத்துலேயுமே ஏதோ ஒரு படம் வரைஞ்சி வச்சுருக்காங்க, ஒரு கதை மாதிரி.
எல்லா செவுத்தையும் பாரு.
அது எதுக்காக இருக்குன்னு
அதான் ஒன்றும் எனக்கு தெரியலையே.
தெரிஞ்சுக்க தெரியல.
இந்த ஊரை பற்றின ஒரு கதையாக இருக்கும்.
ம்.
இந்த ஊர் இந்த ஊர் அந்த காலத்துலேருந்து இந்த கிராமம் அந்த கிராமம்னு சொல்கிறோமே அந்த மாதிரி.
வீட்டில் கண்ணாடி வச்சுருக்கிறாங்க.
இது வர்றதுக்கு தான் மாட்டேங்குது.
இங்கே வருதான்னு எதிர்க்க வந்து பார்த்தா தெரியணும்ல, அதுக்காக.
நான் இதை அங்கே நினச்சேன், இங்கே இருக்குது. இது மாதிரி எங்கள் அம்மா கிட்ட மூக்கில் வைக்கணும்,
ஆமாம், அப்போ தான்
தெரிய மாட்டேங்குது
தெரியும். அப்போ தான் எதிர்க்க இந்த பக்கம் வந்து வந்தால்.
அப்படின்னு நினச்சேன். நம்ம நம்ம ஊர்லேருந்து இறங்குற இடத்துல.
ம்
நான் ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வீட்டில் தான் இப்படி வரைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தேன் சுவரில், இந்த காலதரில். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது இந்த ஊர் முழுக்க எல்லா வீடுகள்லையும் வரைஞ்சிருக்காங்க.
என்னடா இது அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியமாக உத்து பார்த்தா அது ஏதோ ஒரு கதைகள் சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் வண்டியை நிறுத்திட்டு என்ன தான் இது அப்படின்னு தேடி படித்ததில் தான் தெரியுது, இந்த விவிலிய புத்தகத்தில் இருக்கிற கதைகளை வந்து அப்படியே காட்சிகளை வந்து ஓவியமாக வந்து நிறைய சுவர்களில் வரைஞ்சிருக்காங்க. அது போக ஜெர்மனியில் வந்து இது வந்து பவேரியா, இந்த பவேரியா பகுதி, இந்த பகுதியில் இருக்கிற மக்களோட வாழ்வியல்களையும் வந்து கதைகளாக அப்படியே வந்து ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குற இந்த ஓவியம் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைஞ்சதுன்னு சொன்னால் நம்ப முடியுதா உங்களால்? ஏன்னா இந்த ஊரில் வந்து வெளியில் வந்து பனியெல்லாம் பெய்யும். பனிக்காலங்களில் வந்து நல்லா பனி பெஞ்சு சுவரெல்லாம் ஈரமாகும், வெயில் காலத்தில் பயங்கரமாக காயும். இப்படி பல்வேறு கால சூழல்களையும் தாண்டி இரநூறு வருஷம் எப்படிரா இது அழியாமல் தேயாமல் அப்படியே இருக்குது, ஒருவேளை திரும்பவும் புதுசாக வரைவாங்களோ அப்படின்னு பார்த்தேன். நான் தேடி படித்து பார்த்ததெல்லாம் ஒன்று தான் தெரிஞ்சது, இது அப்படியெல்லாம் திரும்ப வரைகிறதெல்லாம் கிடையாது. சில வீடுகளில் அப்படி திரும்ப வரையவும் செய்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற பெரும்பாலான ஓவியங்கள் வந்து இரநூறு ஆண்டுகள் பழமையானது. அது எப்படி அது வந்து இவ்வளோ குளிரையும் தாண்டி வெளியே சேதமாகாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த சுதைமண் பூசுகிறாங்கல்ல, சுவர் பூசும் போதே சுதைமண் வந்து இந்த பகுதிகளில் இருக்கிறது வந்து சுண்ணாம்பு கல்லாலான சுதைமண். அந்த சுதைமண்ணை பூசும்போது அது ஈரமாக இருக்கும்போதே அதுக்கு மேலே வந்து வரைய ஆரம்பிச்சிடுறாங்க. ஃப்ரெஸ்கோ அப்படிங்கிற ஒரு முறையை பயன்படுத்தி வரைகிறதா சொன்னாங்க. நான் பெரிய ஓவியன் அந்த மாதிரிலாம் கிடையாது, நமக்கு அவ்வளோ அறிவெல்லாம் இல்லை. படித்து பார்த்ததில் இதுதான் தெரிஞ்சுது. ஃப்ரெஸ்கோ அப்படிங்கிற முறையை பயன்படுத்தி வரைகிறாங்க. அதுலேயும் அந்த சுவர் வந்து ஈரமாக இருக்கும்போதே, அந்த சுதைமண் ஈரமாக இருக்கும்போதே அது மேலே வரைகிறதுனால அது வந்து காலத்துக்கும் அழியாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த ஊரில் மட்டும்தான் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த பவேரியா பகுதியில் இருக்க நிறைய ஊர்களில் இருக்குது. ஆனால் அதிகமாக இந்த சுவரோவியத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இதுக்கான நிறைய வலைப்பக்கங்கள்லாம் இருக்குது. நான் பார்த்த பிறகு தான் தெரியுது, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு, என்னடா இது நமக்கே தெரியல. ஏன்னா நான் இந்த ஊருக்கு வரும்போது இதெல்லாம் எதிர்பார்த்து வரல. அப்புறம் படித்து பார்த்த பிறகு தான் பக்கத்தில் இன்னொரு ஊர் இருந்துச்சு, அந்த ஊருக்கும் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா இந்த ஊரும் நல்லா அழகாக வரைஞ்சிருந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு ஊர் இருக்குது, நான் அதை கீழே கொடுக்குறேன். நீங்களும் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேராக ஜெர்மனியில் இருக்கிற இந்த ஊருக்கு வாங்க. இதுக்காக நீங்கள் இதுக்காக நான் ஏன்டா வரப்போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. ஒருவேளை ஜெர்மனிக்கு வந்தீங்கன்னா, பவேரியா வந்தீங்கன்னா, மியூனிக் வந்தீங்கன்னா அங்கேருந்து இது வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தாங்க. அங்கேருந்து வந்து தாராளமாக நீங்கள் இந்த ஊரை சுற்றி பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ஓவியங்கள்னு மட்டும் இல்லைங்க, இந்த ஊருமே ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. இதோ இடது பக்கம் உங்களுக்கு வந்து ஒரு மலை தெரியுது பாருங்கள். இந்த மலை தான் ஜெர்மனிலே இருக்கிறதுலே மிகவும் உயரமான மலை, zugspitze, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மீட்டர் உயரமான மலை. இந்த மலையுமே வந்து ஆல்ப்ஸ் மலைத்தொடரோடைய ஒரு தொடர்ச்சியான மலை தான். அதாவது சுவிட்சர்லாந்தில் இருக்குல்ல நமக்கு ஆல்ப்ஸ் மலைகள், சுவிட்சர்லாந்து அழகாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஆல்ப்ஸ் மலைகள் தான். அந்த மலையோட தொடர்ச்சி தான் இந்த மலையுமே. நான் போன காணொலியிலே சொல்லியிருந்தேன், ஜெர்மனிலையுமே வந்து ஏழு விழுக்காடு வந்து ஆல்ப்ஸ் மலைகள் இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் தான் அந்த மலைகள். அதனால் ஜெர்மனிக்கு வர்றவங்க எனக்கு ஜெர்மனிலேயே அழகான பகுதின்னு என்ன கேட்டால் நான் இந்த தெற்கு பகுதியை இந்த பகுதியை தான் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த பகுதியெல்லாம் வந்து இன்னமுமே இவங்க வந்து எதையுமே வணிகமயமாக்கலை. அதனால் இயற்கை வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதனாலேயே இந்த பகுதி வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாம் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அதோ இங்கே நேராக தெரியுது பாருங்கள் இந்த மலை. இந்த மலையில் இருக்கிற அந்த பனிமலையெல்லாம் உருகி அப்படியே ஆறாக வந்துக்கிட்டு இருக்குன்னு காட்டுக்குள்ளே ஒரு படத்தை போட்டிருந்தாங்க. இந்த அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த படத்தை பார்த்து தாங்க நானும் நம்பி போய்கிட்டு இருக்கேன். ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு இதே மாதிரி இருக்குமான்லாம் தெரியல. வாங்க நேர்லேயும் இப்படி தான் இருக்கா அப்படின்னு போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இப்போ இறங்குனாங்களா அவங்க கேட்டால் தெரியுமா?
குறுக்கு இப்படி நடக்கணுமா?
இங்கே போட்டிருக்குது பாருப்பா,
என்ன
இதுதான் இங்கே நம்ம நிற்கிறோம். இதுதான் வண்டி நிறுத்துகிற இடம். இந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு தடம் போகுது. இப்படியே போனால் ரெண்டு மூணு நாலுன்னு அதை தொடர்ந்துக்கிட்டே போனோம்னா ஆறு ஏழுக்கு அப்புறம் இந்த படிக்கட்டில் போகணும். படிக்கட்டில் போய் இப்படி பதினெட்டுக்கு போயிட்டு திரும்ப அப்படியே நடந்து வந்தாலும் சரி, இல்லை அதே வழியில் திரும்ப வந்தாலும் சரி.
படிக்கட்டா?
ஆமாம்,
எங்க படிக்கட்டா?
பாலம் ஒன்று இருக்குது, ஆறுக்கு போன பார்த்து. அப்புறம் கெட்டுன்னு வந்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு போகலாம்.
இருட்டுட்டு போகுது.
நம்ம தான் போயிட்டு இருக்கோம். அப்புறம் யார் வேறு யார்?
அந்த இடத்த பார்க்க இன்னும் யாருக்கும் ஆசை இல்லையா?
எல்லாம் பகலில் வந்துட்டு போயிட்டாங்க. ராத்திரியில் நீங்கள் வந்துட்டு யாரையும் ஆளை காணுன்னுட்டு இருக்கீங்க.
ராத்திரி அது நாலு மணி தானே,
எல்லாம் காலையில் ஏழு மணி எட்டு மணிக்கு வந்து சுற்றி பார்த்துட்டு ரெண்டு மூணு இடத்த பார்த்து வருவாங்க.
மதியத்துக்குள்ளே.
நம்ம இப்போ வேறு இடம் பார்த்துட்டு வரோம்ல, அந்த மாதிரி தான். நல்லா காட்டு பாதையாக இருக்குது. இன்னும் ஒரு மாதம் கழித்து வந்துருந்தோம்னா அந்த காட்டு செம்புற்று பழம்லாம் பழுத்திருக்கும். பறித்து பறித்து பழத்தை தின்னுக்கிட்டே போகலாம். இந்த பக்கம்லாம் அந்த அவுரி நெல்லி பழம் செடி தான் இதெல்லாம். ப்ளூபெர்ரின்னு சொல்லுவாங்க இந்த இந்த இலை இந்த இலையெல்லாம். இதுக்கப்புறம் படிப்படியாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து வாங்க. மரத்துலேயும் இருக்கும், இரும்புலேயும் இருக்கும். ஏன்னா மேலே கல்லுகள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் வழுக்கும். கீழெல்லாம் பார்க்கக்கூடாது. கீழே என்ன தண்ணி வரத சொல்ல, எது மேலே நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. தண்ணி பாரு, அப்படியே போய் அந்த இதை எப்படி அரிச்சிருக்குது. வேகமாக தண்ணி போக போக அது வளைவாக உள்ளே சொலண்டு நல்லா அந்த செவுரு, மலை செவுரில் அப்படியே அடித்து வச்சுருக்காங்க நமக்கு கம்பி போட்டு. இந்த பனி உருகி வர்ற தண்ணின்றதுனால அப்படியே எப்படி இருக்குது பாரு. இந்த தோ கிலோமீட்டர் பையா தான் அந்த இது தெரியுமா? தோ கிலோமீட்டர் பையா அது தெரியுமாப்பா? அந்த படம் பார்த்துருக்கியா? ஒருத்தன் கூட்டிகிட்டு போவானே, அந்த போலீஸை கூட்டிகிட்டு ஆளை கண்டுபிடிச்சி தரேன்னு கூப்பிட்டு போவானே. இந்த பாரு காலுக்கு கீழெல்லாம் தெரியுது தண்ணி. இங்கே பாருமா. ம் இங்கே பாருங்க, மேலேருந்து எதுவும் உருண்டு வந்து இங்கே மேலே விழுந்துடக்கூடாது நடக்கிறவங்களுக்குன்னு அந்த வலை போட்டு வச்சுருக்காங்க.
பழைய
பாறை கல் ஏதாச்சும் வந்து விழுந்துடக்கூடாதுன்னு
ஃபுல்லாக பரட்டி
ம்
நல்லா பாதுகாப்பாக தான் பண்ணியிருக்கிறாங்க இந்த இடத்த.
நம்ம ஜனம்
பனிக்காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஒரு லட்சமாக ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த பனிக்காலம், கடைசி பனிக்காலம் தொடங்கியிருக்குது. அப்போ பார்த்தா இந்த இடம்லாம் இந்த இந்த பக்கம் இருக்க மாதிரி
ஒரு
ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் அவ்வளோ மொத்தமாக பனி உறைஞ்சி இருந்திருக்குது இந்த இடம்லாம்.
இந்த பள்ளம்
பையன்
ம் ஒரு சில மலை முட்டு மட்டும்தான் அந்த பனியை விட்டு வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்ததுதான் அந்த பனிக்காலத்தில், ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
அப்படி இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற அளவுக்கு இங்கே ஒரு முரட்டுத்தனமான இடம் வந்திருக்குது. இங்கே பாருங்க, வேற மாதிரி. இந்த கல்லூலையே வச்சு அப்படியே கோபுரம் கட்டியிருக்காங்க பாரு. இங்கே பாருங்க,
இது எதுக்கு
சும்மா அப்படி வர்றவங்க போகிறவங்க எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒரு இதை கட்டி விட்டா
நம்ம கோயில்
வீடு கட்டுறதுக்கு இதை கட்டி
ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து பார்த்தா அந்த மலை முழுக்க அப்படியே இருக்கும். அப்படியே கிடைக்கிற கல்லை வச்சு அங்கங்கே அடுக்கி வச்சுருக்காங்க.
இது ஒரு கண்காட்சி.
மொத்தம் வச்சு எல்லாரும் வைக்கிறாங்க. வீடு கட்டுறதுக்கு நாம் வச்சா வீடு கட்டலாம்னு வைக்கிறாங்க.
இதை நீ எடுத்து இது
ம்
இது என்ன சீட்டு வர அட்டையா?
ஏதோ அட்டை காற்றுல அதுவும் ஒன்று ரெண்டு சாஞ்சு கிடக்குது. இங்கே கிடைக்கிற கல்லை அப்படியே பொறுக்கி இது பண்ணிடுறது.
இவங்கெல்லாம் வீடு கட்ட
அப்புறம் நீ வைக்கிற மாதிரி தான் எல்லாரும்.
நான் அதை பார்த்து தான் வைக்கிறேன்.
ஆ
எனக்கு ஒரு கேள்வி கிடையாது.
ஆ
ம் என்ன அப்பா அது
ஏ அப்பா, இந்த காட்டை இங்கே பாருங்க.
அதான்
ஏப்பா, இந்த காட்டுக்குள்ளே எவ்வளோ கட்டி விட்டுருக்காங்க பாரு.
இதெல்லாம் எங்க இருந்துதான்
இங்கே பாரு, அங்கெல்லாம் இருக்குது.
ம்
இங்கே பாருங்க மக்களே, என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க மக்களே.
இதெல்லாம் யார் யார் திறந்து வந்த பழக்கம்னே தெரியல.
இந்தோ அங்கே எவனோ ராத்திரி இந்த குச்செல்லாம் அடிக்கி இங்கே தங்கி இதை ஒரு வேலையாகவே பார்த்துருக்கான் போல் இருக்குமா. இங்கே பாருங்க மக்கா, எவ்வளவு இதோ அங்கே கூட இருக்குதுப்பா. நான் சொன்ன மாதிரி பத்து வருஷத்தில் இப்படி ஆயிரும்னா பார்த்தா இந்த பக்கம் இருந்து வர்றதுனால இப்போ தான் தெரியுது. இங்கே பாரு, எல்லா கல்லையும் ஏன் விடுவானே.
இது சாமி மாதிரியே வச்சுருக்காங்க.
செம. அடுத்த முறை வரும்போது பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த இந்த மரத்துக்கு மேலே வந்து வை. இங்கே மரம் காலியாக இருக்குது பாரு, மொட்டை மரம் ஒன்று வெட்டின மரம்.
இந்த இங்கே ஒரு மொட்டை மரம்
வை வை. ஏன் ஒட்டில் வைக்கிறேன்? நடுவில் தான் வையேன்.
நடுவில் வை.
ஒன்று மேலே ஒன்று வையே. ஆ
நான் பாரின்னு பேர் போடலான்னு பார்த்தேன்.
ஆ அது ரெண்டு கல்லை வச்சு பாரின்னு எப்படி எழுதுவேன்?
இன்னும் கல்
இன்னும் கல் தூக்கிட்டு வந்தா வாமா.
வாங்கியே
இவ்வளோ நேரம் முடியல முடியலன்னுக்கிட்டு.
பக்கத்து ஊரில் மாதிரி இங்கே ஓடியாந்து எட்டி பார்ப்பியா, வேறு ஒருத்தன் எவனாச்சும் அதில்
ம் பார்க்கறதுக்குல்ல அப்படியே நம்ம வைக்க வேண்டியது தான்.
வாங்கிறதுக்காக இல்லை.
ஒரு ஆள் சும்மா ஒரு ஆள் ரெண்டு ஆள் தங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இருக்கிற குச்சி குச்சி அடுக்கி அருமையாக இருக்குது. பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நானும் இந்த மாதிரிலாம் தங்கியிருக்கிறேன். நானாக இந்த மாதிரி கூடாரம் போட்டதில்லை. காட்டில் போய் சும்மா தங்குறது அப்படி தனியாக தனியாக போவேன்.
தனி யாருமே இல்லாத.
அப்புறம் கூட யாரும் வரமாட்டானுவேன். இவன்கிட்ட போனால் இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் இன்னும் ரெண்டு கிலோமீட்டர்னு எங்கேயாச்சும் கூப்பிட்டு போடுவான்டா அப்படின்னு.
ம்
இந்த பக்கம் இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறது Germany.
இங்கேயா?
ஆமாம், அந்த பக்கம் போனால் ஆஸ்திரியா. இந்த கொடி இருக்குதுல்ல, சிவப்பு கருப்பு மஞ்சள், அது Germany கொடி.
ம்
அந்த பக்கம் ஒரு கம்பு நட்டு வச்சுருக்காங்கல்ல, அதில் வந்து சிவப்பு வெள்ளை சிவப்பு இருக்கு.
ம்
இந்தா வாங்க
பூதம் நிஜமாலுமே இருக்குது.
பூதம்மா ஏமா நீ வேறு. இந்த இது Germany கொடி, இந்த பக்கம் Germany. இப்போ இந்த கம்பம் வந்து ஆஸ்திரியா கம்பம்.
இது
அது இந்த ஊரோடைய கொடி. இது இது ஆஸ்திரியா கொடி. ஆஸ்திரியாவுக்கு வந்தாச்சு. நீங்கள்லாம் ஜெர்மனியில் இருக்கீங்க. எங்கள் நாட்டுக்கு எங்கள் நாட்டுக்குள்ளே வாங்க.
இது என்ன இரநூத்தி அறுபத்தெட்டு போட்டிருக்கு.
அது ஏதோ கல் அளவு கல் போல் இருக்குது. நம்ம அந்த லைச்சஸ்டைன்லேருந்து இந்த பக்கம் சுவிட்சர்லாந்துக்கு நடந்து போனோமே அந்த மரப்பாலத்தில், அந்த மாதிரி நான் இப்போ ஆஸ்திரியாவிலேருந்து நடந்தே ஜெர்மனிக்கு வந்துட்டேன்.
ஏன் அது யாரோ இட்டு தண்டிக்கிறாங்க, அதை தூக்கி வச்சுட்டு கிடக்குறான்.
என்ன இன்னும் வீட்டாக இருக்குது?
எல்லாம் இடிச்சு தள்ளிடுவாங்க.
அது காற்றுல விழுந்ததோ என்னமோ. கட்டுமா, சும்மா ஒரு கல்லை மட்டும் எடுத்து மேலே வச்சுமா, அவ்வளோதாம்மா. அப்படிலாம் வச்சா நிற்காதுமா. கையெடு.
பத்தொம்போதில் தான் நிற்கிறேன்.
ம் மேலே ஏறு.
எங்க
ஆமாம், அப்பா சொன்ன மாதிரி இன்னும் நேரம் ஆகும். அப்படி வச்சிரு, அவ்வளோதான். நவரு விடு.
வீடு கட்டு
ஜெர்மனியில் வந்து வீடு கட்டி வா.
குகை கோயில் வந்து வரணும்.
இப்போ அந்த கல்லுக்கட்டு கட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதை ஒரு இடமாவே ஆக்கிட்டாங்க பாரு. அது ஒரு பார்க்குற இடமாவே ஆக்கிட்டாங்க. அம்மா சொல்லிச்சு இதை ஒரு இடமா ஆக்க போகிறோன்னு, பார்த்தா ஏற்கனவே ஆக்கிட்டாங்க.
ஜனங்க போட்டு வச்சுட்டானுங்க.
ஆமாம், அந்த ஸ்டோன் டவர்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, கற்குவியல் கல் கோபுரம்.
ஏ சும்மா ஜனங்க வச்சது தானே
ஆமாம், ஜனங்க அப்புறம் நம்மளை மாதிரி வர்றவங்க போகிறவங்க வச்சு ஏதோ இப்போ நீயும் வைக்கிற இல்லை, அப்புறம் வச்சுருக்காங்க ஏதோ ஒன்று நீயும் வச்ச மாதிரி எல்லாரும் வச்சு அது ஒரு இதுவாகவே ஆயிடுச்சு.
அது.
அது ஒரு அடையாளமாக ஆயிடுச்சு.
இங்கே ஒன்று
ஆனால் நம்ம கார் நிறுத்துகிற இடத்துலேருந்து இப்படி வர்றதுக்கு இது
இது வந்து வெளியே பார்க்குறதுக்கு தான் தூசு தூசாக இருக்குதான். உள்ளே வந்து பெரிய பெரிய குச்சாவும் இருக்குமா. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் எறும்பு ஆமாம் இந்த இடத்துக்குள்ளே குடியிருக்குமா. இதை முழுசாக கட்டி முடித்தா ரெண்டு மீட்டருக்கு உயரம் இருக்குமா இது, ஆள் உயரத்துக்கு. ஆனால் அப்படின்னா இன்னும் இது கட்டி முடிக்கல. இங்கே கிட்ட வந்து பாருங்கள், எறும்பு தெரியுது.
ம் உள்ளார இருக்கா இல்லை மேலே?
வெளியே இந்த குச்சை எடுத்துகிட்டு போகிறதே தெரியுது. வந்து பாருங்கள், இந்த குச்சை தூக்கிட்டு உள்ளே போகுது பாருங்கள்.
ஓ, இந்த கருப்பெரும்பு
நடுவில் சிவப்பாகவும் தான் இருக்குது.
இந்த இப்படியே தான் தெரியுது. அந்த
இங்கே பாரு, சாப்பாடை தூக்கிட்டு போகுது ரெண்டும் சேர்ந்து. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று பூச்சி எறும்பு
அதில் பார்த்தா இன்னும்
அது செல்லை பிடிச்சி தூக்கிட்டு போகுது.
சாப்பாடு. இங்கே ஒன்று குச்சி எடுத்துகிட்டு போனது இப்போ தான் ஏறிக்கிட்டு இருக்குது.
இந்த இங்கே பேர் எறும்பு
குச்சா இல்லை, அது முட்டையாக கூட இருக்கும்.
இல்லைம்மா, இது குச்சிம்மா, இந்தா எதுக்கோ எடுத்துகிட்டு போகுது. உள்ளே வந்து நல்லா சூடாக இருக்குமா, குளிர் தாங்குற அளவுக்கு அதுங்களுக்கு.
வீடு கட்டுது.
இந்த தூசில் வந்து தங்கிச்சு.
இப்போ நம்ம காலுக்கு போயிடும் கட்டிக்கிட்டு இருக்குது.
தூசில் வந்து தங்கலப்பா, காட்டுலேருந்து இந்த தூசெல்லாம் பொறுக்கிட்டு வந்து இந்த இடத்துல போட்டிருக்குது. நீ தூசில் வந்து தங்கிச்சுங்கிற.
இந்த இங்கேருந்து கொண்டு வந்துருக்கான்
இங்கே சுற்றி இருக்கிற எல்லா தூசியும் அதுதான் கொண்டு வந்து இதை கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்குது.
வீடு கட்டுது.
நீ இப்போ பார்க்குறிய உள்ளே எவ்வளோ பெருசு இருக்குது இது. இது எல்லாத்தையும் அதுதான் கொண்டு வந்து இங்கே போட்டிருக்குது. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எல்லா எறும்பும் சேர்ந்து.
ம்
இன்னும் இது ஆள் உயரத்துக்கு வருமா. இது இப்போ நம்ம முட்டி அளவுக்கு தான் இருக்குது.
மழை நாளையில் உள்ளாரே இருந்துக்கும்.
ம் இதை முதல்ல வந்து நல்லா அப்படி சுற்றிக்கிட்டா இங்கே பச்சை விளக்கு வந்துருச்சா.
ம்
இப்போ ஒவ்வொரு ஆந்தையும் எப்படி சத்தம் போட்டுன்னு காட்டும்.
அடுத்தது
இது வந்து காது பெருசாக இருக்கா அந்த
ம்
இந்த மொட்டை தலை அந்த
மூணு தான் கேட்டது.
இது இது
கு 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 கு.
அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்குதே.
நம்ம எது நம்
அது நம்ம ஊரில் இருக்குது.
ஆ,
ஃபஸ்ட்டு இது வை, அதுதான்
அதுதான் நம்ம ஊரில் இருக்கிறது.
அதுதான் இருக்குது.
அதுதான் நம்ம காட்டில் கத்துதுன்னு நினைக்கிறேன்.
அதை விட இங்கே பாருங்க வேடிக்கையை. மரத்தில் விளையாடுறதில்ல, அது மேலே ஏறி கல் அடிக்க வச்சுருக்காங்க. பெரிய பெரிய கல்லெல்லாம் தூக்கி வச்சுருக்காங்க. இங்கே கிடக்கிறது தான்.
இது எதுக்கு விளையாடுறாங்க? இது இந்த கட்டை எதுக்காக வச்சாங்க?
எல்லாம் சும்மா முன்ன வீடு மாதிரி இருந்தது.
அவ்வளோதான் மக்களே, இங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து ஒரு அஞ்சு மணி நேரம் வண்டி ஓட்டிகிட்டு போனோம்னா ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இருக்கிற தம்பி வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். இரவு அங்கே தங்கிட்டு நாளைக்கு காலையில் எழுந்து காதல் நகரமான பாரிஸுக்கு போக போகிறோம். அனைவரும் தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.